சொல்லி காமிக்கிறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. சொல்லி காமிக்கிறாரு, அதாவது இந்த விஷயத்தை அவர் சொல்லி காமிக்கிறாரு. யாருக்கிட்ட சொல்லி காமிக்கிறாரு? மற்றவங்க கிட்ட சொல்லி காமிக்கிறார். சரி, அதாவது என்கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்த மற்றவங்ககிட்ட சொல்லி காமிக்கிறாரு, ஏன்ட்டியே சொல்லி காமிக்கிறாரு. அதாவது இப்போ நீ வந்து நல்லா செய்கிற, எதை சொன்னாலும் கோச்சிக்கிறாங்க இப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க ப்ராப்ளம்? எதை சொன்னாலும் என் பையன் கோச்சிக்கிறான், எதை சொன்னாலும் என் வீட்டுக்காரர் கோச்சிக்கிறாரு, எதை சொன்னாலும் என் பொண்ணு கோச்சிக்கிறா. நீங்கள் பார்க்கலாம், ஏதாவது ஒன்று அந்த ஏமா அந்த மாதிரி கோச்சிக்கிற, இல்லை அவர் எப்போ பார்த்தாலும் என்னை பற்றி ஏதாவது சொல்லி காமிச்சிக்கிட்டே இருப்பார். நீங்கள் ஒன்று நல்லா புரிஞ்சிக்கணும், நாம் சொல்கிறது, தொடர்பு கொள்வது அல்லது சொல்கிற நினைக்கிறது எல்லாமே எதுக்கு அப்படின்னா, ஒரு உறவு முறையை வலுப்படுத்தவோ அல்லது வலுவிழக்கவோ செய்யத்தான். நாம் சொல்கிற அனைத்து வார்த்தைகளும், அனைத்து வாக்கியங்களும், அனைத்து சமாச்சாரங்களும் உறவு முறையை ஏதாவது ஒரு வகையில் அது பாதிக்கும். நல்லதாகவும் பாதிக்கலாம், ஆக்கப்பூர்வமாகவும் பாதிக்கலாம், அழிவுபூர்வமாகவும் பாதிக்கலாம். அப்படி இருக்கும்போது சொல்லி காமிக்கிறது அப்படின்றது என்னன்னா, நல்லாவே தெரியும் இந்த மாதிரி ஒரு குறை இவரிடம் இருக்கிறது, நல்லாவே தெரியும் இந்த மாதிரி ஒரு நிறை இவங்ககிட்ட இருக்குது, அதை வந்து நான் சொல்லி காண்பிப்பது. அதுலேயும் சில பேர் பார்க்கலாம் உரைக்கிற மாதிரி சொல்றது. ஏன் அப்படி சொல்ற? அப்பதான் அவனுக்கு படும், அப்பதான் அவனுக்கு உணரும், இப்படி சொல்லி காமிக்கிறது உண்டு. இப்போ பார்க்கலாம், என் பையன் வந்து காலையில் 9 மணிக்கு தான் எந்திரிப்பான், வாரத்துக்கு ஒரு நாள் குளிக்கிறதே கஷ்டம், நல்லா படிப்பான். என் பொண்ணு வந்து எதுக்கு எடுத்தாலும் சினுங்குவா, ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட உடனே கடகடன்னு அழுதுருவா, தொட்டா சினுங்கி.
அதாவது நீங்கள் நல்லாவே ஞாபகம் வச்சுக்கிங்க, நீங்கள் சொல்லி காமிக்கும்போது நீங்கள் பெற்றோர் பார்க்கலாம், நான் ஏன்பா இந்த மாதிரிலாம் சொல்லி காமிக்கிறேன், நானும் என்ன தான் சார் பண்ணுறது, எவ்வளவோ நேராக கூப்பிட்டு சொல்லி பார்த்துட்டேன், எவ்வளோ தூரம் தனியாக சொல்லி பார்த்துட்டேன், இருந்தாலும் ஏறலையே, இந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நான் என்ன பண்ணுறது? அந்த மாதிரி சொன்னால் இந்த எஃபெக்ட் இருக்குமோ? நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க, எந்த ஒரு மனித ஜீவராசியையும் மனிதனையும் நபரையும் அவர்களுடைய விருப்பம் இல்லாமல் நாம் மாற்றவே முடியாது. என்கிட்டயே பேஷன்ஸ் வரும்போது நான் கேட்பேன், உன்கிட்ட இந்தந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, இதையெல்லாம் குறையாக கருதப்படுகிறது, இதிலிருந்து உனக்கு மாற விருப்பமா? நல்லா புரிஞ்சுக்கிங்க கேள்வியை. அவருக்கு மாற விருப்பமா? இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ விரும்புகிறீங்களா, இல்லை பிரிஞ்சு போக நினைக்கிறீங்களா? கணவன் மனைவி வருவாங்க கவுன்சிலிங்க்கு, இந்த ப்ராப்ளம்லாம் எங்கள் வீட்டுக்கார் பண்ணுறார், இந்த இதெல்லாம் என் வீட்டுக்காரி பண்ணுறா, இல்லை இப்போ காதலர்களே கவுன்சிலிங்க்கு வராங்க, இதெல்லாம் என்கிட்ட குறை இருக்குது, இதெல்லாம் இந்த பொண்ணு என்னை கஷ்டப்படுத்துது, எப்படி நாங்கள் கெட் அலாங் வெல் அப்படின்னு கேட்டுலாம் வராங்க. இப்போ நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதில் நீ வந்து என்ன முடிவு பண்ணிகிட்டு இருக்கிற, நீ விருப்பப்படுறியா? இப்போ நீ வந்து சில பேர் பார்க்கலாம், நான் வந்து கோவப்படுறது ஆத்திரப்படுறதே என்னுடைய பலம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்கள போய் நீங்கள் மாற்ற முடியாது. நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறேன், நான் ரொம்ப ஒரு மாதிரி பங்க்சுவலாக இருக்கிறேன், நான் ரொம்ப கண்டிப்பாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அந்த பெற்றோரையும் மாற்ற முடியாது. இதில் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது, இந்த மாதிரி கடுமையாக இருக்கிறது, இந்த மாதிரி தாராளமாக இருக்கிறது எதுக்காக? உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் அது உபயோகமாக இருக்குன்ற எண்ணத்தில். அந்த மாதிரி நான் இருக்கிறது உபயோகமாக இருக்குதா? இப்போ நான் இந்த பொண்ணோட தான் வாழ்ந்தாகணும், இந்த அம்மாவோட தான் வாழ்ந்தாகணும், இந்த பையனோட தான் இருந்தாகணும். ஆனால் இவங்களுக்கு இதெல்லாம் கஷ்டப்படுத்துது, அதனால் நான் அவங்களுக்கு கஷ்டப்படாத அளவுக்கு மாற்றிக்கணும்னு அவரோ அந்த அம்மாவோ நினைக்கணும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஒரு நபர் அவருடைய விருப்பம் இல்லாமல் யாராலையும் மாற்றவே முடியாது. மாறுறதுக்கு ஆசைப்படணும், விரும்பணும், அதுக்கப்புறம் முயற்சி பண்ணணும். அப்படி மாறுறதுக்கு விரும்புனா வழி சொல்றது தான் மற்றவங்களுடைய வேலை, வழி காமிக்கிறது தான் மற்றவங்களுடைய வேலை. இதில் ப்ரொஃபஷனல் இருக்கிறாங்க, நான் ப்ரொஃபஷனல் இருக்கிறாங்க. அதனால் சொல்லி காமிக்கிறது அப்படின்றது நல்லா மனசில் வாங்கிக்கணும். நாம் சொல்லி காமிக்கிறது பலனுள்ளதாக இருக்க போகுதா? என்ன பலன்? இனிமே இவன் வேணாம், அதனால் நல்லா சொல்லி காமிச்சு அவனை கட் பண்ணிடலாம்.
இல்லை இனிமே அவன் வேணும், அதனால் அவனை நல்லா நாம் சொல்லி காமிக்கிறது அவனுக்காக தான்றதை புரிய வைக்கணும். புரியுதுங்களா? நீங்கள் சொல்லி காமிக்கிறதுக்கு முன்னால், இப்போ கருப்பாக இருக்கிறவனா நாம் நீ என்ன கருப்புன்னு சொன்னால் கோச்சிக்கிறான். ஏன்னா அது வந்து ஒரு வீக்னஸ். குட்டையாக இருக்கிறவனை என்ன குட்டையாக இருக்கிறேன்னு சொன்னால் கோச்சிக்கிறான். படிக்காதவனை நீ படிக்கலைன்னு சொன்னால் கோச்சிக்கிறான். முடியாதவனை உன்னால் முடியாதுன்னு சொன்னால் கோச்சிக்கிறான். நீங்கள் சொல்கிறது இருந்தால் கூட அவன் விருப்பப்படுறானா, அவனுக்கு இது தேவையா, அவனுக்கு இது தேவையில்லையா? அதனால ஒருத்தர் சொல்லி காமிக்கிறதுக்கு முன்னால, இல்லை ஒருத்தர் சொல்லி காண்பிக்கப்படும் போது ரெண்டு பேருமே இவர் எவ்வளவு தூரம் இந்த விஷயத்துல ஆர்வம் காமிக்கிறார் அல்லது இவருக்கு எவ்வளவு தூரம் இந்த விஷயம் தேவைப்படுது, இதை ரெண்டையும் புரிஞ்சுக்கிட்டு புரிய வச்சுட்டு நீங்கள் சொல்லி காமிச்சிங்கன்னா அந்த சொல்லி காமிக்கிறதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். அப்படி இல்லாமல் சொல்ல வேண்டியது என் கடமை, அவன் விருப்பப்பட்டாலும் விருப்பப்படாட்டினாலும் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. இதுதான் அன்றாட குடும்பங்களில் நடக்குது. எப்படி நான் சொல்ல வேண்டியது தானே, நானும் சொல்லணும்னா அப்புறம் யார் சொல்லுவா? இது வந்து சம்பந்தப்படாத உறவு முறைகளில் நீங்கள் உங்கள் கடமையை சொல்லிட்டு போயிடலாம். இப்போ பஸ்ஸில் போகிறீங்க, டிக்கெட் வாங்குறீங்களான்னு கேட்குறாரு, அதோட ஒரு கடமை முடிஞ்சு போச்சு. வாங்குறது உங்கள் கடமை, வாங்கலன்னா உங்களுக்கு தண்டனை கிடைக்க போகுது. பட் குடும்பத்துக்குள்ளார தவிர்க்க முடியாத உறவு முறைகளை நான் சொல்கிறத சொல்லிட்டேன், நீ படுறதுனா படு அப்படின்னா அங்கே குடும்பம்ன்றது இல்லாமல் போயிடுது. புரியுதா? அதுக்கப்புறம் நாளைக்கு அவன் படும்போது என்ன அவர் சரியா, இப்போ இதைத்தான் நான் சொல்கிறேன், சில பிள்ளைங்க பார்க்கலாம், அவங்க படிக்க மாட்டாங்க, அவங்க சரியாக கற்றுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆசிரியர்களோ அல்லது வீட்டில் உள்ள பெற்றோர்களையோ, நீ என்னை ஒழுங்காக படிக்க வச்சிருக்கலாம்ல, நீ என்னை ஒழுங்கான ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி வச்சிருக்கலாம்ல. இப்போ புரியுதுங்களா? தவிர்க்கக்கூடிய உறவு முறைகளில் நீங்கள் தப்பிக்க ரொம்ப ரொம்ப இலகு. தவிர்க்க முடியாத உறவு முறைகள் இருக்கு பாருங்க, அதில் நீங்கள் தப்பிக்கவே முடியாது. அதனால் சொல்லி காமிக்கிறது அவசியம், சொல்லி காமிக்கிறது தேவையானது. நான் வந்து உங்களுக்கு சொல்லி காமிச்சாதான் அது புரியும். நான் இன்வால்மெண்ட் இருந்தால் தான் சொல்லி காண்பிக்கிற முடியும். சொல்லி காமிக்கிறவங்களுக்கு என் மேலே இன்வால்மெண்ட் இருக்குது. இவ்வளவு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னொருத்தரை நம்மளை சொல்லி காமிக்கிறாங்கன்னு நம்ம வருத்தப்பட வேண்டியதில்லை. இன்னொருத்தர் சொல்லி காமிச்சு நம்மளை அவமானப்படுத்துகிறாங்கன்னு வருத்தப்பட வேண்டியதில்லை. சொல்லி காமிக்கிறவருக்கும் நிம்மதி, சந்தோஷம். யாரை பற்றி சொல்கிறோமோ அவங்களுக்கும் நிம்மதி, சந்தோஷம். ஸோ சொல்லி காமிக்கிறதுன்றது குறை சொல்கிறதல்ல. ஆனால் இது தேவையா, விருப்பப்படுறாங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு சொல்லி காமிச்சிட்டிங்கன்னா, புரிஞ்சுக்கிட்டு சொல்லி காமிச்சிங்கன்னா மனதை புரிந்து கொள்ளுகள், நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு அர்த்தம்.